Pandian Stores சீரியல்ல இருந்து செந்தில் கேரக்டர் நடிச்சிட்டு வந்த நடிகர் வசந்த் வசி திடீர்னு சீரியல்ல இருந்து விலகியிருக்காரு. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அனைவராலும் கவரப்பட்ட கேரக்டர்ல வசந்த் வசியுடைய செந்தில் கேரக்டர் இருந்தது. சமீபத்துல கூட குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் வசந்த் வசி கலந்துகிட்டாரு. ஆனா அந்த ஷோல இருந்தும் எலிமினேட் ஆனாரு. இதுக்கு சில காரணங்களும் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஜோயாக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க எப்படி சமைப்பாங்கன்னு தெரியும், ஆனாலும் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்கு. ஆனா நான் சமைச்சதை சாப்பிட்டப்போ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஜட்ஜுக்குன்னு சில எதிர்பார்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கிற குரூப் எடுக்கிற முடிவு தானே சொல்லியிருந்தாரு. இந்நிலையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல்ல இருந்து வசந்த் வசி விலகிவிட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. இவர் ஏற்கனவே ஒரு ஊர்ல ராஜகுமாரி சீரியல் நடிச்சிட்டு இருக்கும் போது கூட இவர் சீரியல் விட்டு விலகினாரு. அதுக்கு காரணம் எனக்கு கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஜாஸ்தி, ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பேன், அதுக்கு மேல நான் பார்க்க மாட்டேன், அதனாலதான் விலகினேன்னு சொன்னாரு. இந்நிலையில இங்கேயும் அதே மாதிரி அவருக்கு நடந்ததாவும் ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் அது சகிச்சுக்க முடியாததுனாலதான் விலகி இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு பதிலா இந்த சீரியல் நடிக்க இருக்கிற நடிகர் பற்றிய அப்டேட்டும் வெளியாகி இருக்கு. வசந்த் வசிக்கு பதிலா நடிகர் வெங்கட் செந்தில் கேரக்டர் நடிக்க இருக்காராம். வெங்கட் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முதல் பாகத்துல ஜீவா கேரக்டர் நடித்தவர். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்துல வெங்கட்டுக்கு ஜோடியா நடித்த ஹேமா தான் இப்போ செகண்ட் பார்ட்லயும் ஜோடியா நடிக்கிருக்காங்க. இவங்களுடைய கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் பார்ட்லயே ரொம்ப ஹிட் அடிச்சது. சோ இந்த பார்ட்லயும் நல்ல வரவேற்பு பெறும்னு எதிர்பார்க்கப்படுது.